சிந்திச்சா எல்லாம் நல்லதுக்குதான் ஒரு கப்பல் வந்து சூறை காத்துல மாட்டிக்கிட்டு அது என்ன ஆயிடுது உடஞ்சு போது கப்பல் இருந்தவங்க எல்லாரும் இறந்துடுறாங்க ஒரே ஒருவர் மட்டும் எப்படியோ தப்பி நல்லது தானே கப்பல் உடஞ்சது அது தீமை அவரு பொழைச்சிட்டாரு நன்மை ஆனா தனியா மாட்டிக்கிட்டாரு அது தீமை அவர் என்ன சாப்பிடுவாரு எங்க தங்குவாரு எவ்வளவு இருக்குல்லங்க தனியாக எப்படிங்க அவர் போராடுவார் இருந்தாலும் என்ன பண்ணார் அந்த உடைந்து போன பாகங்கள் இருக்கு இல்லையா கப்பலில் உடைந்து அதெல்லாம் வச்சு ஏதோ ஒரு குடிசை மாதிரி கட்டிக்கிட்டு அவர் அங்கே இருக்கிற அந்த கனி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தினம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வார் எப்படியாவது என்னை காப்பாற்றிடு இந்த பக்கம் எதாவது ஒரு கப்பல் போகும்போது என்னை பார்த்துட்டு அவங்க வந்து என்னை எப்படியாவது கூட்டி போய் என் நாட்டில் சேர்த்துட்டோன்னு தினம் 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 கடவுளே உன்னை நான் நம்புகிறேன் ஒரு நாள் அவர் என்ன பண்ணுறாரு ஏதோ உணவு தேடியோ ஏதோ ஒரு காரணத்திற்காக அவருடைய குடிசையை விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போயிருப்பாரு திரும்பி வந்து பார்த்தால் குடிசை தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் அவருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் உடமைகள் இருந்தது அந்த வீடு இருந்தது பாருங்க வச்சு எல்லாம் எரிஞ்சு போச்சு எல்லா உடைமைகளும் போயிடுச்சுங்க கடவுளே நான் கதைன்னு வேண்டிட்டு இருந்தாரு கோ வந்துருச்சு எல்லாம் கடவுள நீ இருக்கியா ஏதோ கொஞ்சம் கொடுத்து அதை நான் காப்பாற்றிக்க நான் பாட்டு இந்த இதுந்தனே இப்போ நான் எங்கே தங்குவேன் என்ன சாப்பிடுவேன் எதை உடுத்துப்பேன் எந்த நம்பிக்கையில் என்ன நீ வாழ சொல்கிறாரு உன்னை நம்புனம் பாரு ச்சீ அப்படின்னு கோவமாக போயிட்டு அப்படியே அழுதுகிட்டு கதறி ஓன்னு கத்திக்கிட்டு போய் உக்காந்துட்டாரு ஒரு சில நிமிடங்கள்லாம் அங்கே ஒரு மாலுமி வரார் வந்து தக்க தட்டுறாரு என்ன நீ இவர் திரும்பி பார்க்குறாரு இல்லைப்பா நான் இந்த பக்கமாக எப்பவும் நிறைய முறை நான் இந்த பக்கமாதான் கப்பல் பிரயாணம் நடக்கும் இதுவரையில இப்படி ஒரு தீவு இருக்கு இங்க ஒரு மனிதர் மாட்டிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியாது ஆனா இங்க ஏதோ தீ பற்றி எரியதான் நான் பார்த்தேன் அப்ப யாரோ இங்க ஒரு மனிதர் இருக்கணும் ஆபத்துல இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து இறங்கி பார்த்தா நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்றாரு அப்போ ஒரு எப்படி இருக்கும் நமக்கு அவனுடைய சூட்சுமம் அவனுடைய விளையாடல் புரியாதுங்க அவன் என்ன பண்ணுறான் எதுக்கு பண்ணுறான் நமக்கு வர்றது என்னமோ பெரிய மாதிரி தெரியும் அதில் அவன் எவ்வளவு பாடம் எவ்வளவு நல்லது நடத்துறான் நீ நம்ம நான் காப்பாற்றினேன் இப்போ எப்படி இருக்கும் அவருக்கு உடனே அந்த மாலுமி சொல்றார் எந்த ஊருக்கு போறீங்க இவர் எந்த ஊரோ அந்த ஊர் தாங்க அவர் நாடு இது நடந்தாலும் நல்லது தாங்க நம்ம எது நடந்தாலும் நல்லதா பார்க்கணும் கடவுளை அப்படி நம்பணுங்க நம்ம